ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். இரண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இன்னைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்யக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா ஆசாவை குறித்து என்ன சொல்லுகிறது என்றால், தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு. இன்னைக்கு மனிதர்களுக்கு முன்பதாக மனிதர்கள் நம்மை புகழ வேண்டும் என்கிற எண்ணங்களோடு நன்மையான காரியங்களையும் செம்மையுமான காரியங்களையும் செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு முன்பதாக அப்படின்னு ஒரு பதம் இங்கே வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப ஆண்டவரின் பார்வைக்கு நம்ம நன்மையும் செம்மையும் செய்யணும். அப்படி ஆண்டவருடைய பார்வைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? அப்படி அந்த ஆசா என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அந்நிய தேவர்களின் பலபீ பலிபீடங்களை அகற்றி, மேடைகளையும் அகற்றி, விக்கிரகங்களை உடைத்து எறிந்தான். ஒருவேளை விக்கிரகம் என்பது சிலை போன்ற வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒன்றையும் விக்கிரகம் என்று சொல்வார்கள். அதே நேரத்திலே ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை எந்த ஒரு தனிநபருக்காவது, எந்த ஒரு ஊழியனுக்காவது, எந்த ஒரு தனி மனிதனுக்காவது நாம் கொடுப்போமே என்றால் அதுவும் நமக்கு விக்கிரக ஆராதனை. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை. அப்போ ஆண்டவருக்கு செம்மையான ஒரு காரியங்களை செய்தால் நாம் கிறிஸ்துவை மட்டுமே பிரியப்படுத்தக்கூடிய அளவிலே அவர் என்ன விரும்புகிறாரோ அவர் விரும்பக்கூடிய காரியங்களை மட்டுமே நாம் செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வோம். மனிதர்கள் நம்மை பிரியப்பட வேண்டும் என்கிற எண்ணங்களிலே நாம் எதையும் செய்யாமல் கர்த்தர் நம்மில் பிரியமாயிருக்கக்கூடிய அளவிற்கு நாம் செம்மையானதை செய்வோம். அவரை மட்டுமே மகிமைப்படுத்தக்கூடிய அளவிலே, தங்களுக்கு பெயர் வந்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் அல்ல, நம்மில் கர்த்தர் மகிமைப்பட வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படுகிறவனாக இருந்தால் செம்மையும் நன்மையுமான காரியங்களை தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக நம்ம செய்கிறோம். மனிதர்களை பிரியப்படுத்த அல்ல, கர்த்தரை பிரியப்படுத்த தொடர்ந்து நாம் ஓடுவோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை நடத்துவார். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில மனிதர்களுக்கு முன்பதாக அல்ல, உமக்கு முன்பாக, உம்முடைய பார்வைக்கு முன்பதாக நன்மையும் செம்மையுமானதை செய்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.